புதுச்சேரி லாஸ்பேட்டையில் இளைஞரை பாட்டிலால் குத்தி முகம் சிதைத்து கொலை செய்யப்பட்ட வழக்கு குறித்து போலீசார் விசாரணை மேற்கொண்டதில் பிறந்தநாள் கொண்டாட்டத்தில் மது அருந்தும் பொழுது நண்பர்களுக்குள் ஏற்பட்ட தகராறில் கொலை செய்யப்பட்டுள்ளதாக முதற்கட்ட விசாரணையில் தெரியவந்துள்ளது. புதுச்சேரி கருவடிக்குப்பம் மேட்டுத்தெருவை சேர்ந்தவர் அப்பு என்கிற பிரதாப், வயது 25. இவர் மீது வெடிகுண்டு வீச்சு உள்ளிட்ட சில வழக்குகள் உள்ளது. இந்நிலையில் நேற்று நள்ளிரவு லாஸ்பேட்டை பெத்துச்செட்டிப்பேட்டை அருகே உள்ள கொல்லிமேடு மைதானத்தில் மது அருந்து கொண்டிருந்த போது மர்ம கும்பல் பாட்டில்களால் சரமாரியாக குத்தி படுகொலை செய்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளது. இந்நிலையில் முகம் சிதைந்த நிலையில் இரத்த வெள்ளத்தில் பிணமாக கிடந்த பிரதாப்பின் உடலை இன்று காலை அவ்வழியே சென்று அப்பகுதி மக்கள் பார்த்துள்ளனர். உடனே இதுகுறித்து லாஸ்பேட்டை காவல் நிலையத்திற்கு தகவல் தெரிவித்ததன் பேரில் சம்பவ இடத்திற்கு வந்த போலீசார் பிரதாப்பின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக புதுச்சேரி அரசு கதிர்காமம் மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணை மேற்கொண்டதில் பிரதாப் நேற்று இரவு கருவடைக்குப்பம் பகுதியைச் சேர்ந்த தனது நண்பரான வினோத் பிறந்தநாள் கொண்டாட்டத்திற்காக லாஸ்பேட்டை கொல்லிமேடு மைதானத்தில் மது அருந்தியுள்ளார். அவருடன் பெத்துச்செட்டிப்பேட்டை பகுதியைச் சேர்ந்த பழனி உள்ளிட்ட சிலரும் மது அருந்தியதாக கூறப்படுகிறது. அப்பொழுது இவர்களுக்குள் வாய்த்தகராறு ஏற்பட்டு அது ஒரு கட்டத்தில் மோதலாக மாறியதன் காரணமாக பிரதாப் கொலை செய்யப்பட்டுள்ளதாக முதற்கட்ட விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் மது அருந்தும்போது ஏற்பட்ட தகராறு காரணமாக முகம் சிதைத்து பல்வேறு இடங்களில் பாட்டிலால் குத்தி கொடூரமாக கொலை செய்யப்பட வேண்டிய அவசியம் ஏன் என்பது போலீசாருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனிடையே கொலை செய்யப்பட்ட பிரதாப் மற்றும் அவருடன் மது அருந்திய வினோத், பழனி ஆகியோர் மீது வழக்குகள் உள்ள நிலையில் முன்விரோதம் காரணமாக பிறந்தநாள் கொண்டாட்டத்திற்காக அழைத்து மது கொடுத்து கொலையை அரங்கேற்றி இருக்கலாம் என்ற கோணத்திலும் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.